கற்று ஆவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எப்படி இருக்கு பாருங்க. அந்த கன்றுக்கு தாய்ப்பசு ஈனுவது போல் நீ என் மீது கசிந்துருக வேண்டும் என்று வேண்டுவேன் என்று பேசுகிறார். ஏன்னா அந்த மாடு இருக்க பசுமாடு, இன்னும் கிராமங்களில் போறவங்களுக்கு அந்த வழக்கம் நன்றாக தெரியும். கன்று இறந்து விட்டால் அந்த கன்றின் தோலை எடுத்து அதுக்குள்ள வைக்கோலை வைத்து ஒரு வைக்கோல் கண்ணுக்குட்டியை வைப்பார்கள். இந்த பகலெல்லாம் மாடு மேய்ஞ்சிட்டு கன்று ஞாபகத்தோடு வரும். அது வீட்டுக்கு திரும்பி இருக்காது. கன்று ஒரு குரல் கொடுக்கும், அம்மான்னு ஒரு கத்து கத்தும். அது உடனே மடி சுரக்கும். அந்த மடி சுரந்தே வரும். அந்த குரல்லையே அந்த மடி சுரக்கும். இந்த அதுபோல் கன்று இல்லாத பொழுது வை